ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீலஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும் சொல்லி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த கிரக பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் மாதம் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி மே மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரனா யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய கிரகங்க, திடீர் ராஜ யோகத்தை காட்டக்கூடிய கிரகங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, நிறைய ஜாதகமும் எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்முடைய சேனல் ஒரு லட்சம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை குரு சுக்கிரன் டிவியில் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறது ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்பராசி. கும்பத்துல பிறந்துட்டா எதுலயுமே பாருங்க ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசியை சொல்றாங்க. இதுலயுமே லாப கிரகமான ராசி எதுனா இந்த கும்பராசி தான். இதுலயுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி சொல்றாங்க. இவங்க எப்போதுமே ஒரு தன்மானத்தை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி கும்பராசி வருங்கிறாங்க. கௌரவம் அந்தஸ்தோட வாழக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். அறிவு சிந்தனை பயங்கரமா வேலை செய்யும் கும்பராசியில பிறந்துட்டா. பயங்கரமா அறிவை சிந்திக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி.
இந்த ராசியில பிறந்துட்டாவே ஒரு விஷயத்த நினைச்சிட்டா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்கணுங்கிற கெப்பாசிட்டி கும்பராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். ஒரு கௌரவம் அந்தஸ்தோட வாழக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். ஒரு பிடிவாத குணங்கள் கும்பராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க, அந்த ஃபாஸ்டா பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமான அறிவு சிந்தனை இவங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாது கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயில பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு பாருங்க. உங்களுடைய லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா, நீங்க ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, அவர் நல்லவரா கெட்டவரா எந்த இடத்துல இருக்காரு, உங்களுக்கு என்ன ஒரு பலனை கொடுக்குறான்னு பார்த்துக்கிட்டு அந்த பலனை எடுங்க. ஏன்னா சுக்கிர பகவான் தான் திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம். எல்லாரும் பாருங்க, இந்த சுக்கிர புத்தி வந்தா ஜாதகத்தை எடுத்து பார்த்துருவாங்க, ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்குமா, ஏதாச்சும் நமக்கு நல்லது நடக்குமான்னு பார்ப்பாங்க. சுக்கிர பகவான் வந்துட்டாருன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான் சொல்றாங்க. ஆசை, கலை, இசைனா ரொம்ப விரும்பக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஏன்னா சுக்கிரங்கிறது சொகுசு பங்களா, சொகுசு காரு, உல்லாசமான வாழ்க்கை, இது எல்லா அதிபதி சுக்கிர பகவான் தான். மெயினா ஆண்களுக்கு பெண் மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. களத்துல சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப எல்லாருடைய ஜாதகத்திலையும் சுக்கிர பகவான் நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தாதான் எல்லாமே அனுகூலமா இருக்கும். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. இவர் தான் ஆசையை காட்டுவாரு, அழகை ரசிக்க வைப்பாரு, கலையை ரசிக்க வைப்பாரு. சுக்கிரன் யார் ஜாதகத்துல பலமா இருக்கோ அவங்களுடைய முகத்தோற்றம் பாருங்க, ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் முக்கியமான கிரகம், இனிப்புக்கு காரகர். அழகான பொருளை எங்கெல்லாம் இருக்கோ அங்கே சுக்கிரனுடைய ஒளி அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா கும்பராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க எனக்கு. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து செல்லணும். என்னுடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த சுக்கிர பகவான் என்ன யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியிலே பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. கும்பராசி உங்க ராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்றாங்க மேச ராசியில. அடுத்து நாலாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. நாலாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. எட்டாம் பாவத்துல கேது பகவானுங்கிற கிரகம் சஞ்சாரம். சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல முயற்சி ஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. வெற்றியில போய் சுக்கிரன் ஏழாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து சுக்கிரன். அப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? நாலாம் வீட்டு அதிபதி. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி இருக்கிறதுலே உங்களுக்கு சுப கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு நட்பு கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். அப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் கெடுக்கக்கூடிய கிரகம் கிடையாது, நல்ல ஒரு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் உங்க கோச்சாரத்துல சுக்கிர பகவான். அப்ப சுக்கிரன் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? அது வெற்றியில வந்து உட்காந்துருக்காரு. எல்லாருக்கும் பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி கரெக்டா மே மாசம் ஒன்னாம் தேதி வருது. மே மாசம் பத்தாம் தேதி வரை இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்குது. இந்த சுக்கிர பெயர்ச்சி நிறைய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்க போகுது. மூணாம் இடத்துல சூரியோட சேர்ந்து சுக்கிரன் உச்சமாயி உட்கார்ந்திருக்காரு. அங்கே உச்சமான பலன் நடக்க போகுதுன்னு அர்த்தம். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்னு ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வரும். ஏன்னா வெற்றியில தான் சூரியன் இருக்குது. உங்களுக்கு வெற்றியில சூரியன் சுக்கிரன். அப்ப எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே தோல்வியை நோக்கி நீங்க போக கூடாது, வெற்றியை நோக்கி நம்ம வரணும்னு சொல்லி மைண்ட்ல திங்க் பண்ணுங்க. எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றியா மாறும். இனிமே துன்பத்தை பார்க்க கூடாது, இன்பத்தை மட்டும் தான் நீங்க பார்க்கணும். அதை நோக்கி தான் நீங்க செல்லணும். அப்ப கும்பராசி என்ன மாதிரி யோகம் வரப்போகுது இதை ஃபுல்லா பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி கும்பராசிக்கு என்ன யோகத்தை கொடுத்தாரு? ஜென்ம சனி நடக்குதா? யார் ஜாதக சனி யோகமா இருக்கோ நிறைய பேருக்கு பாருங்க வேலை உத்தியோகம் சூப்பரா இருந்திருக்கும். வேலை உத்தியோகம் நல்லா இருந்திருக்கும், தொழில் நல்லா இருந்திருக்கும், இடமாற்றம் வந்திருக்கும், தொழில் குடும்பத்துல ஒரு சுபகாரியம் சுப செலவு பண்ணிருப்பீங்க. இது எல்லாமே நடந்திருக்கும். இதுக்கு முன்னாடி யார் ஜாதகத்துல சனிபான் சரியா இல்லையோ, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள்ட்ட பிரச்சனை, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, குடும்பத்துல செலவை நிறைய பாக்குறது, வேலையில தொழில் நிரந்தரமா வேலை கிடைக்கல, இன்னும் வேலை தெரியுது இன்னும் வேலை கிடைக்கல, ஒரு மந்தமான தன்மை, மருத்துவ செலவுகள், உடம்பு சோர்வாவே இருக்குது, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியல, பேச்சால சண்டை வருது குடும்பத்துல, பணத்தால சண்டை வருது, பெரிய மூத்த சகோதரர்களால ச- சண்டை வருது. இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க தான். டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, ஒரு விரைய செலவுகள். ஏன்னா ஏழரை சனி நீங்க ஜென்ம சனியை பாக்குறீங்க. யார் ஜாதக சனி பகவான் சரியா இல்லையே, நான் சொன்ன விஷயம் அங்க மாறாது. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. எந்த கிரகத்தையுமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதியுடைய அதிபதி தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. எல்லாரும் சனி பகவானை கெட்ட கிரகம் சொல்றாங்க. நம்முடைய கர்ம வினையை காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். உங்களுக்கு யாரு நல்லவர் யாரு கெட்டவனும் கரெக்டா புரிய வைக்கக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஒரு மனிதனுக்கு எதுவுமே சனி பகவான் இல்லைன்னா ஏங்காது எந்த ஒரு விஷயமுமே. அப்ப சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். நல்லா பாத்துங்க, நல்லா இருந்தா நல்ல யோகத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அப்ப இந்த சுக்கிர பகவான் என்ன யோகத்தை கொடுக்க போறாரு? இப்ப சுக்கிரபகவான் ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல போய் சுக்கிரன் போயிட்டாரு. எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துருவாரு. எவ்வளவு வழக்கு இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு அலைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு இனிமே ஒரு நிம்மதியே கிடையாதுன்னு சொல்றாங்க பாரு, அவங்க எல்லாம் அந்த வழக்கு பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவாரு அரசாங்கம் மூலமாக. அப்ப அந்த வழக்கு பிரச்சனை பிரச்சனைக்கும் ஒரு சால்வ் ஆகுது. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த வழக்கு பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. தாயுடைய உடல் பிரச்சனை, தந்தையோட உடல் பிரச்சனை, அந்த உடல் பிரச்சனையுமே இருக்காது. மருத்துவ செலவு இனிமே இல்லை. யாருக்கு? கும்பராசி என்பவர்களுக்கு. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, தொழில பிரச்சனை, எல்லா வழக்கு எப்படிப்பட்ட வழக்கையும் சரி பண்ணி கொடுக்குறாரு. திருமண பேச்சு பேசுவாங்க. ஆசையை காட்டக்கூடிய கிரகம் மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. அப்ப திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு பேசி முடிவாகி கரெக்டா பாருங்க, மே மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு நிறைய பேருக்கு திருமணங்கள் நடக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. முதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, இல்ல காதல் திருமணம் சரி, எதுல உள்ள தடைகள்லாம் இருக்காது. அப்ப திருமண தடை கும்பராசிக்கு இல்லை. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார். அது முதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டு திருமணம் சரி, நல்லா அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. இப்ப திருமண யோகம் இருக்கா இல்லையா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் நட்சத்திரம் பரணி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை. பரணிங்கிறது உங்களுடைய சுயசாரத்துல. அப்ப குடும்பத்துல ஒரு சுப காரியத்தை பண்ண போறாரு. ஒண்ணு வீட்டு இடத்துல பூமியில காசை போட வைப்பாரு, இல்ல திருமணத்தை பண்ண வைப்பாரு. இது ரெண்டு விஷயம் கண்டிப்பா பண்ணிக்கலாம். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே பண்ணிக்கலாம். நான் வெளியூர் போக போறேன், நான் வெளிநாடு போக போறேன், கண்டிப்பா பண்ணுங்க. நல்ல ஒரு ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு வேலை உத்தியோகத்துல. அதே மாதிரி பாருங்க, நிரந்தரமா வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்க பாருங்க, நான் வேற கண்ட்ரி மாத்த போறேன், வேலை உத்தியோகத்தை நான் மாத்த சேஞ்ச் மைண்ட்ல திங்க் பண்ணிருக்கேன், கண்டிப்பா மாத்துங்க. ஒரு சிறு இடமாற்றம் வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குற என்ன பண்ணலாம், வேலை உத்தியோக மாற்றங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது நல்ல வேலையா நல்ல வேலையா அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப வேலை உத்தியோகம் இடம் மாறவங்க தைரியமா மாறிக்கலாம், நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு வேலை உத்தியோகத்தை சொல்றேன். இனிமே தடைகள் இல்லை. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் பண்ணணும் அப்புறம் மைண்ட் செட்டுக்கெல்லாம் நிறைய பேர் சனி பகவான் ஜாதகம் நல்லா இருக்கான் பார்த்து கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு யோகம் கண்டிப்பா உண்டு. தொழில்ல இனிமே எந்த ஒரு தடையும் இல்லை. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் பலமா இருக்காரு புதனோட சேர்ந்து. அப்ப சுயமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா பண்ணுங்க. நல்ல ஒரு யோகங்கள். எங்க போய் நீங்க கடன் கட்டாலும் சரி, கடன் உதவி உடனே தொழிலுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனையும் கொஞ்சம் குறைப்பீங்க. இப்ப கொஞ்சம் கடன் பிரச்சனையும் பொருளாதார பிரச்சனையும் கண்டிப்பா குறைக்கக்கூடிய அனுகூலம் கண்டிப்பா வருது. எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. திருமணத்துல எவ்வளவு ஒரு தடை வந்தாலும் சரி, அந்த தடைகள் நீங்கிரும். இப்ப அதே மாதிரி commission business, I T I field, electrical, மருத்துவத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே நல்ல யோகத்தை அமைச்சு கொடுக்குற. மெயினா அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலையை எக்ஸாம் எழுதக்கூடிய நபர் கண்டிப்பா எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க தொடர்பு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு, நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அரசாங்கம் மூலமா நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். கும்பத்துக்கு நல்ல அனுகூலம் இருக்கு. அரசியல்வாதிகள் நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்தது. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் முதல் நிறைய பேர் கேட்கல, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக தசாபதி பத்தி கண்டிப்பா அரசியல் சார்ந்த விஷயம் மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா அனுகூலமா இருக்கும் லாட்ரி யோகத்துக்கு. பெண்களுக்கு தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன், எந்த ஒரு கமிஷன் பண்ணாலும் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இந்த காலகட்டம் ஒரு சுப விரய செலவு வீட்டுல கண்டிப்பா உண்டு. அது நல்லதா பண்ணிக்கிறது நல்ல அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதோடைய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். இவங்க இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. அவிட்டத்துல பிறந்துட்டா ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க ஒரு பிடிவாத குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, இனிமே வருமான இன்கம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வருமானம் சூப்பரா இருக்கும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துட்டாங்க, நட்சத்திர அதிபதி. அப்ப தொழில், வேலை, உத்தியோகம், இடமாற்றம் இது எல்லாமே பண்ணிக்கலாம், சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. போலீஸ், ராணுவம், மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் துறை, இது எல்லாமே நல்லா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம் நிறைய பேர் பண்ணிக்கலாம். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் ஒற்றுமை இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு சந்தோஷமா ஒரு சுகபோகமா வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து சதயனத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பிரம்மாண்டமா சிந்திக்க குணம் இருக்கும். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை, photo line, studio line, accounts, கணக்கு வழக்கு, ஐடிஐ ஃபீல்டு, கலை ஃபீல்டு, சினி ஃபீல்டு எல்லாமே பாருங்க. இந்த இதுல இந்த அரசியல் ஃபீல்டு எல்லாமே இருப்பாங்க இந்த சதயத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, உங்களுடைய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்க எக்ஸாம் எழுத தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா கிடைச்சா அரசு மூலம் ஒரு நிறைய ஒரு மதிப்பு மரியாதை கண்டிப்பா வரும். வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. அதாவது இந்த சதயத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. உத்தியோக உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே நல்லா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த புரட்டாதியத்துல பிறந்தவங்க இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும். இதுலயுமே பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், தன்மையான குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இவங்க குணத்துக்கேத்த நல்ல ஒரு நல்ல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு வருது பாருங்க. இப்ப வீடு, இடம், பூமி, இடமாற்றம், வெளியூர், இது எல்லாமே நிறைய விஷயத்த பண்ணிக்கலாம். நல்லா பாருங்க. இந்த புரட்டாதியத்துல பாருங்க, வெளிநாடு, வெளியூர், இட வெளியூர், இடமாற்றம், வெளி இடம் விட்டு இடம் வெளியூர் போறது எல்லாமே பண்ணலாம். வீடு, இடம், பூமி, இதெல்லாம் வண்டி, வாகனம், இது எல்லாமே மாத்துறது பண்ற எல்லாமே பண்ணிக்கலாம். இனிமே நல்ல ஒரு பயணங்கள் மூலமாக நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு உங்களுக்கு. வேலை ஊதியத்துல உயர் பதவி வருது, ப்ரமோஷன் வருது, எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு.
தொழில் சம்பந்தப்பட்டது, உத்தியோகம் சம்பந்தப்பட்டது எல்லாமே நல்ல அனுகூலம் கண்டிப்பா தேடி வருது. ஒரு பயணங்கள் மூலமாக நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா தேடி வருது. அதாவது இந்த புரட்டாசியில பிறந்து ஒரு பொன்னான ஒரு நேரம் அமையுது. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானை கிரக பயிற்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமை.